இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமாக வந்து இப்போ வருஷ வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்க நம்ம அனைவருமே என் ஃபேமிலியை சேர்ந்த என்னுடைய ரிலேஷன் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரியே அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் ப்ரெஸ்லேருந்து என்கூட எப்போவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இப்போ இருந்திருக்கீங்க இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரைஸ் அப்படின்னு என்னாச்சு சார் சார் ஹலோ பாலன் சார் யாரோ நான் இருக்கிறோம் ஸ்வி சார் மனிதன் சார் அப்புறம் பார்த்தா பார்த்தீங்களா அந்த குரூப்பில் லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்களாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்தை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துருக்காரு ஸோ எப்போவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கீங்க என் உலகத்தில் எல்லோரும் யூ ஆல்வேஸ் பீ பில்லர் ஆஃப் பாய்ஸ் யூனோ ஆல் மை ப்ராக்ரெஸ் சக்ஸஸ் பில்லர் அண்டு நீங்கள் இவங்க எல்லாரும் வந்துருக்கீங்க ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கல தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் மீன் பர்சன் இது என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் என்னுடைய எதுவும் ஃபீட்பேக் சார் கவர் ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இதை இனிய நாளில் வந்து இப்போது மிடில் வந்து சில்லு சார் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் வந்து அப்புறம் வந்து பண்ணுற ஜெக்தீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்ந்து ரீப்ரஸன்ட் பண்ணிடுங்க சார் சார் வந்து கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க ஸோ தேங்க் யூ சார் தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் இப்போ எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சப்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்க என்ன கிஃப்ட் கொடுத்து என்ன கிஃப்ட் கொடுத்தாரு இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபிஃப்டி ஃபைவ் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு அண்ட் ஹரிசரன் நாங்கள் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து என்ட்ராக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அந்த ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நாங்கள் எப்படி சேர்ந்து இந்த படத்தை ஆரம்பிச்சிருப்போம் மிகப்பெரிய படமாக இருக்கும் இங்கே எப்போயுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கண்ணே திரைக்கதை ஒழுங்காக பண்ணுங்கண்ணே நல்லா நடிங்கின ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்ப பூர்த்தி பண்ணுங்கண்ணு சொல்லிங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரில் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அர் பெஸ்ட் இட் கேவ் அ தேங்க்ஸ் மூவி நல்லா இப்போ ஹரிசர்த்து உங்களை எடுத்துரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்புலேட்டாக இருக்கும் இந்த generation நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போகிற ஜென்ரேஷன் இந்த படத்துலையும் பார்க்கும்போது தமிழ் எப்படி எல்லோருமே பார்க்கறது சூப்பராக படம் சொல்கிறீங்களோ எப்போ இப்போ பார்த்து ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இன்னும் நம்ம சேர்ந்து இப்போ ஜஸ்ட்டு ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் டைம் கீப்பாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்டு ஹரி ஹரிசர் பொறுத்த சொல்ல மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோரும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் மிகப்பெரிய படமாக இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்தோடய ப்ரொடியூசர் வந்து ஜேரன் சார் அதோடய தந்தை அவர் சாதாரணமாக விட இது பிரம்மாண்டம் இடத்துல அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரினா எது கவலைப்படுற கவான் பண்ணுறது இப்போ பெருசாக போடணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மாரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்யூனி ப்ளெஸிங் மி நான் வந்து எப்போவுமே சொல்கிறேன் ஒரே விஷயம் வந்து ஒரு சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து மனசுக்கு காரணம் வந்து ட்ரெஸ்ஸில் இருக்கிற உங்கள்கிட்ட இந்த சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இந்த உயிரும் கல்யாணம் ரசிகர் அடையாள எனக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பேசும்போது போதும் உற்சாக நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து என்னோட பெரிய மதமா இருக்கு எல்லாருமே நீங்க மேலே அனுப்ச்சு பாசும்போது அதை எப்படி நன்றி சொல்ல முடியல எனக்கு பட் கண்டிப்பா நான் பண்ற படங்கள் நீங்க என்னென்ன எதிர்பார்க்கணும் கண்டிப்பா ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கணும் உங்களுக்கு அமையற மாதிரி இப்போ கூட்டிகிட்டு சேர்ந்துருக்கு கண்டிப்பா அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் வன்சிங் நீங்கள் உள்ளூரில் வந்து பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லாரும் என்ன வாழ்த்து ப்ளஸ் பண்ண வந்துருக்கீங்க சார் என்னுடைய பத்திரிகை நண்பர்களோடய ஃபேமிலி சேர்ந்த அனைவருக்கும் அப்பாவும் சார் ஏ சார் நிறைய தெரிவிச்சுருங்க தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணணும் திரும்பி இந்த முன்னாடி இல்லை இங்கே உட்காந்து அமர்ந்து பெஸ்ட் இருக்கும் ஊடுற பேசுகிறதுக்கும் உங்களுக்கு இங்கே இப்போ ப்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து தமிழெலாம் கிடையாது ஃப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேண்டலில் இருக்காங்க யூஎஸ் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இருக்கும் இல்லை இன்ஸ்டாகிராமில் இருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்போ வந்து இன்ஃப்ளூன்ஸ் இருக்காங்க அவங்களும் வந்து பக்கம் படத்தை வந்து சப்போர்ட் பண்ணி இருக்காங்க படத்தை வந்து எல்லோருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ஃப்ரெஷ்லேயும் வந்து வந்து நிறைய தெரிவிச்சுங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஊடுருவோம் அண்ட் எஸ்பெஷலி டெய்லி ஈஸாக இருக்கணும் எல்லாருமே எல்லோரும் வந்து எப்போயுமே கீழே இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் வீட்டில் படாக இருக்கணும் அண்ட் இன் லவ் யூ யூ அண்ட் தேங்க் நன்றி பதினோரு வருஷம் அஸ்டர் ஒர்க் பண்ணேன் பார்ட் டைம் ட்ரெஸ் ஒரு பார்க்கலாம் ஒர்க் பண்ணும்போது சரத் சார் கூட ஒர்க் பண்ணும்போது ஜி வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் அதாவது கேப் டைமில் முழுக்காது கூட நான் சொல்லுவேன் சின்ன சின்ன சீனா ஒரு தமிழோட சீன் இருக்கும் அப்படி ஒரு சீன் சொல்லி ஏன்னா எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார் ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசினேன் தான் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்க தான் சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அதை தியான சார்டு சொல்லி எனக்கு வந்து இந்த முதல் படம் வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நியை சொல்ல இது வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் இந்த நாள் இதுக்கு முக்கியமான நாள் என்னங்க லைஃப் மேல் என்னென்னா இந்த பிறந்த நாள் அன்றைக்கு வந்து நாங்கள் வந்து பூஜை போடுவோம் அதோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தில் இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து நாங்கள் வேலை செய்ய அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்தில் இருந்த கடைசி இயர்னு அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அதுக்கு நேரமும் காலம் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து தான் இது நான் உங்களை மோசிக்க சொல்லலை அத்தனை பேர் ஒரு புது டேரெக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி கொடுத்துருந்தீங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு அதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவித்தாளையால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அதை படம் பண்ணேன் ஸோ அந்தப்படம் அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ள ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் செஞ்ச முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டர்க்குள்ளே அவங்க உட்கார வச்சு இந்த கதையை இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிசியாக கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷன் அடுத்து தான் அந்த அறிவுக்கு போகிறோம் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடியும் சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி படம்